வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. பொதுவாகவே ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் அப்படின்னு இருந்தது. பட் இன்னைக்கு இந்த முருங்கைக்கீரையை நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இந்த முருங்கை மரத்தினுடைய இலை, காய், பூ, பட்டை, வேர் இப்படி எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, அது யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு எருதும் ஒரு முருங்கை மரமும் ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு வறட்சியையும் தாக்கு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னமும் கிராமப்புறங்கள்ல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு அதிகமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸை கொண்டது தான் இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய அரசன் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் காணப்படுது. குறிப்பா இதுல அயன் சத்து அதிகமாக காணப்படுது. பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸு, ஜிங்க் இந்த மாதிரி சத்துக்களோட சேர்த்து vitamin A, vitamin B complex and vitamin C சத்துக்களும் காணப்படுது. இதுல புரோட்டீனும் முட்டைக்கு ஈக்குவலாக காணப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரையில கேலரி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு 100 கிராம் நீங்க முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 92 கேலரி தான் கிடைக்கும். அண்ட் இதுல கேலரியோட சேர்த்து கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவு சத்தும் ரொம்ப கம்மி. அண்ட் இதுல இருக்கக்கூடிய புரோட்டீன் அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முட்டையில இருக்கக்கூடிய அளவுக்கு புரோட்டீன் இதுல காணப்படுது. அண்ட் நார்மலா பால்ல இருக்கக்கூடிய கால்சியமை விட 4 மடங்கு கால்சியம் 100 கிராம் முருங்கைக்கீரையில இருக்கு. இந்த முருங்கைக்கீரையில அயன் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால இரத்த சோகையை சரி செய்யறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய மந்தத்தன்மையை போக்கி உங்களை சுறுசுறுப்பா வைக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவா கண்ணோட ஆரோக்கியத்திற்கு கேரட்டு, கால்சியம் சத்து வேணும்னா பால், வைட்டமின் சி வேணும்னா ஆரஞ்சு, அதே மாதிரி பாஸ்பரஸ் சத்து வேணும் இல்லை பொட்டாசியம் சத்து வேணும் அப்படின்னா வாழைப்பழம், இந்த மாதிரி சாப்பிட சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த எல்லா சத்துக்களுமே ரொம்ப ஈஸியாக இந்த ஒரு முருங்கைக்கீரை எடுக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடும். ஸோ நீங்கள் இந்த எல்லா சத்துக்களையும் கம்பைன் பண்ணி சாப்பிட்றதுக்கு தனித்தனியாக நிறைய ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு இந்த முருங்கைக்கீரையிலேயே எல்லா சத்துக்களும் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். இந்த முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ சத்து அதிகமாக காணப்படுறதுனால உங்களுடைய கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கைக்கீரை ஒரு பெஸ்ட் ஃபுட்டாக இருக்கும். அண்ட் அதே நேரத்தில் இதில் வைட்டமின் சியும் அதிகமாக காணப்படுறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நிறைய நோய்கள் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் பாலில் இருக்கிறத விட 3 மடங்கு அதிகமான கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயதான காலத்தில் வரக்கூடிய மூட்டு வலி, ஆர்த்ரிட்டிஸ் இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் நீங்கள் 3 முறை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது உங்கள் நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளும் ரொம்ப ஈஸியாக க்யூர் ஆகும். அதே நேரத்தில் இது வந்து ஒரு லோ கேலரி ஃபுட்டு. அதே நேரத்தில் இதில் ஃபைபரும் அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இதை கன்சியூம் பண்ணும்போது ரத்தத்தில் அவங்க சர்க்கரையினுடைய அளவு நார்மலாக மெயின்டைன் ஆகும். இந்த முருங்கைக்கீரையில் பீட்டா சிட்டோஸ்டெரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்போனன்ட் இருக்கிறதுனால இது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைச்சி நல்ல கொழுப்புகளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால் சத்துக்கள் உங்கள் கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. ஒரு கொஞ்சமாக ஒரு குறிப்பிட்ட அளவு முருங்கைக்கீரையை எடுத்து டெய்லி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் படிப்படியாக வெளியேறும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் உங்களுடைய அப்டமனோட ஹெல்த்துக்கு, உங்களுடைய கட் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. குறிப்பாக யாருக்கெல்லாம் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்க டெய்லி இந்த முருங்கைக்கீரையை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்கிறதுனால இது உங்களுடைய ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் முடியோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரையை ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் ரொம்ப ஈஸியாக சரியாகும். அதே மாதிரி ஆண் பெண் இருப்பாளருக்கும் இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது இந்த முருங்கைக்கீரையை டெய்லி உங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத மலச்சிக்கல் பிரச்சனை அடிக்கடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இந்த முருங்கைக்கீரை இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். இந்த முருங்கைக்கீரையை யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சில காம்போனன்ட் ஒரு சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரக கல் அப்படிங்கிறது அடிக்கடி வருதோ அவங்களும் இந்த முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் இயற்கையாகவே இதுக்கு உடல் சூட்டை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த முருங்கைக்கீரையை எடுக்கும்போது நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். இவ்வளோ health benefits இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை அட்லீஸ்ட் வாரத்தில் 3 முறையாவது உங்களுடைய உணவுகளில் சேர்த்து பயன்பெறுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.